நம்ம இன்றைக்கி பார்க்குறது பார்த்திங்கன்னா மிக மிக குறைந்த பட்ஜெட்லேங்க ஒரு எண்பது சென்ட் பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. பாருங்க, இதான் பூமிங்க. இந்த பூமி வந்து பார்த்திங்கன்னா பல்லடம் டு உடுமலைப்பேட்டை ரோட்டில் பூலவாடிங்கிற ஏரியாவில் லொக்கேட் ஆகிக்குதுங்க. சம சதுரமாக இருக்குதுங்க பூமி. பூமி சுற்றிலுமே வந்து பார்த்திங்கன்னா பென்சிங் போட்டிருக்காங்க, டைமண்ட் பென்சிங் போட்டிருக்காங்க. நல்ல செம்மண் பூமிங்க. பூமி வந்து பார்த்திங்கன்னா ரோடு மட்டத்துக்கு இருக்குதுங்க. இந்த பூமியிலேருந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜங்ஷன் வந்து கரெக்டாக ஒரு கிலோமீட்டர் வருங்க. பூலவாடிங்கிற ஜங்ஷன் ஒரு கிலோமீட்டர் வருங்க. நல்ல ஒரு அருமையான செம்மண் பூமிங்க. இந்த பூமிக்கு வந்து பார்த்திங்கன்னா பிஏபி வாய்க்கால் பாசனம் அவைலபிளாக இருக்குதுங்க. இந்த பூமியிலேயே வந்து பார்த்திங்கன்னா வாய்க்காலுடைய அந்த இது இருக்குதுங்க, தண்ணி வர்ற மாதிரி இருக்குங்க. சூப்பரான லேண்டுங்க. பக்கத்தில் வீடுகள்லாம் இருக்குதுங்க. ரோடு பேஸ் பார்த்திங்கன்னா ஒரு இரநூறு அடி வருங்க. இந்த லேண்டுக்கு நியரஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர்காரர் தான் நிறையா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சுக்கிறாங்க. அதுக்கு நியரஸ்ட்டாக தான் இந்த லேண்டு வருங்க. இந்த ரே இந்த லேண்டோட மொத்த ரேட்டு பார்த்திங்கன்னா நாற்பது லட்சம் ரூபா சொல்கிறாங்க. சூப்பரான பூமிங்க. வேறு மெயின் ரோடு தெரியுது பாருங்க, வண்டி போகிறது தான் மெயின் ரோடுங்க. சமசதுரமாக வருங்க, வாஸ்து முறைப்படி வருங்க. இந்த ஏரியாவில் கிரவுண்ட் வாட்டர் நல்லா இருக்குங்க. இந்த லேண்டுலேருந்து பக்கத்தில் பார்த்தீங்கன்னா கம்பெனிஸ் எல்லாம் நிறைய இருக்குதுங்க. இந்த லேண்டு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கம்பெனி கட்டுறக்குங்க, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறக்குங்க, லேஅவுட் போடுறக்குங்க, ரெண்டாவது ஒரு ஃபார்ம் பண்ணுறக்குங்க, ஃபார்ம் லேண்ட் பண்ணுறக்கு எல்லாமுக்குமே வந்து பார்த்திங்கன்னா சூட்டபிள் ஆகுங்க. இந்த லேண்டு பக்கத்தில் பாருங்க வீடு இருக்குதுங்க. இது பக்கத்தில் இருக்கிற வீடுங்க. குடியிருக்கிறதுக்கு இங்கே வந்து தங்கணுன்னாலும் சூப்பரான ஏரியாங்க. டாக்குமெண்ட்னு பார்த்தீங்கன்னா தெளிவான டாக்குமெண்ட்டுங்க. லீகல் படி டாக்குமெண்ட் தெளிவாக இருக்குங்க. பூமி வந்து பார்த்திங்கன்னா வாஸ்து முறைப்படி இருக்குதுங்க. இந்த லேண்டோட மொத்த ப்ரைஸு நாற்பது லட்சம்ங்க. சம சதுரமாக வருங்க. ஃபென்சிங் வசதியோடு இருக்குதுங்க. நீங்கள் வாங்கி ஃபென்சிங் போடணுங்கிறதே தேவையில்லைங்க. ஃபென்சிங் போட்டிருந்தாவே அந்த லேண்டு வந்து பார்த்திங்கன்னா தெளிவான டாக்குமெண்ட்டு, பக்காவான லேண்டுன்னு நினச்சிக்கலாங்க. நீங்கள் இது ஃபென்சிங் போட்டிருக்காங்க. இதை பார்க்கணுன்னா கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.